This video sponsor by BuyMote E-Shopping Application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான குவாலிட்டியான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் போர்ட்டல் வெப்சைட்லேருந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். குவாலிட்டியாக பெஸ்ட்டாக நல்ல ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா BuyMote ஆப்பு செலக்ட் பண்ணுங்கள். Thank you. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நல்ல ஸ்கீமெல்லாம் வந்து கொண்டு வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கொடுக்குற மாதிரி நல்ல ஸ்கீம் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து எல்லா மக்களாலையும் ஒரு என்கரேஜ் பண்ணப்படுது. எல்லோரும் ஒரு பெண்களுக்கு வந்து மா மாதம் மாதம் ஒரு உதவித்தொகை நேரடியாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் பண்ணுறாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஆல்ரெடி எல்லாருமே வாங்கிட்டுருக்காங்க. இதனால் நிறைய பேர் பெனிஃபிட் வந்து அடைஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் அந்த பெண்களுக்கு சில யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீம் மூலமாக நேரடியாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த பணம் கிடைக்கிது. சரிங்களா? இதில் வந்து பெண்கள், பள்ளி மாணவர்கள் அப்படின்னு போட்டு உங்களுக்கு மூணு ஸ்பெஷலான ஸ்கீம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமாக பெண்கள் வந்து ஒரு மூவாயிரம் உதவித்தொகை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணம் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே க்ரெடிட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணம் ஒவ்வொரு மாதமும் முதல் ரெண்டு வாரங்களில் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் அடுத்த சில நாட்களில் உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்க்கப்படுது. எந்த வகையான ஸ்கீம் மூலமாக எவ்வளோ உதவித்தொகை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தமிழக புதல்வன் திட்டம், இது வந்து ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதுக்கப்புறம் வந்து புதுமை பெண் திட்டம், இந்த ஸ்கீம் மூலமாக பெண்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆல்ரெடி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு அதே மாதிரி பெனிஃபிட் கிடச்சிட்ருக்கு. மகளிர் உரிமை தொகை திட்டம், அதாவது தமிழக பெண்கள் வந்து அவங்களுடைய தேவைகளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி அதுக்கு தகுதியான அந்த பெண்களை வந்து கவர்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணி உதவித்தொகை கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்கீமில் வந்து சேர பல விதிமுறைகள் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சில என்ன சொல்கிறது சில தளர்வுகள் கொண்டு வந்திருக்காங்க. அதை அதன்படி பார்த்திங்கன்னா அதாவது முன்னாள் அரசு ஊழியர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய மாணவிகள், கார்ப்பரேஷன் ஸ்டாஃபோட மனைவிகள், புதிதாக வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருப்பாங்கள்ல அந்த பெண்கள், புதுசாக திருமணமான பெண்கள், இப்படி பார்த்து இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக அந்த திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. பணம் வந்து இதை வாங்கிறதுக்கு தகுதியான நிலையில் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி அவங்க வந்து பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் அந்த த்ரீ தௌசண்ட் அந்த உதவித்தொகை சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து கொடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நல்ல ஸ்கீம் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்து பெண்களுக்கு நல்ல ஒரு பெண்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல விதமான ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நல்ல ஸ்கீமை எல்லாருமே அப்ளை பண்ணி தகுதியான அந்த பெண்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லோரும் நல்லபடியாக இந்த ஸ்கீம் யூஸ் பண்ணி உங்கள் லைஃப்பை ரன் பண்ணுங்கள். Thank you families.